பணம் கிடைச்சதா?
ம், கிடைச்சிருச்சு.
மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைச்சதுக்கு நான் கண்டிப்பா பெரிய அதிர்ஷ்டம் பண்ணிருக்கேன். நீ உனக்கு நான், நம்ம life நாம தான் பாத்துக்கணும்.
எபிசோடில் ரோஹிணி நம்ம மனோஜ் கிட்ட ஜிஎஸ்டி நோட்டீஸை பார்த்துட்டு இந்த கட்டிட்டியான்னு கேட்குறாங்க. இல்லை நான் மறந்துட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கும்போதே ஜிஎஸ்டி ஆஃபீஸர்ஸ் வந்து நம்ம மனோஜ் கடைக்கு வந்துருவாங்க. உங்கள் கடைக்கு நான் சீல் வைக்கணும் அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ ரோஹிணி வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க அப்பாவை ஸ்கூலில் ட்ராப் பண்ண வந்திருப்பாங்க. அப்போ கிறிஷ் அவங்க பாட்டி ஸ்கூலில் விட வரதை நம்ம முத்து பார்த்துட்டு கிறிஷ்ட போய் பேசுகிறாங்க. நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டவொடனே, ஆமாம் இவங்க அம்மா இந்த ஸ்கூலில் சேர்த்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ரோஹிணி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அவசரத்துக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ ஏமா எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோடனே ஸ்கூலில் விட வந்தேன், அப்போ முத்து பார்த்துட்டா அப்படிங்கிற உண்மையை நம்ம ரோஹிணிகிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அடுத்து ரோஹிணி அவங்க அம்மாட்ட நகையெல்லாம் எடுத்துகிட்டு நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன் அங்கே வாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாளைக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணிகிட்ட மனோஜ் கேட்குறாங்க, பணம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. நான் அக்கௌண்ட்டில் வந்து போட்டிருக்கேன், நீ முதல்ல செக்கில் போட்டு கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. நம்ம மனோஜ் செக்கில் போட்டு கொடுத்துட்றாங்க. ரோஹிணிகிட்ட உனக்கு நான் எனக்கு நீ அப்படின்னு சொல்லி ரோஹிணி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க. விடு மனோஜ் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்லிடுறாங்க. நம்ம வாழ்க்கையை நாம தான் பார்த்துக்கணும், எனக்கு நீ கிடைச்சிருக்க அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிகிட்ட நம்ம மனோஜ் வந்து சொல்கிறாங்க.